ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் பாவமான இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு பதிவாகும். ஓகேங்களா? இந்த மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்கணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது பார் போட்டு அந்த கட்டத்தில் லா போட்டிருங்க, அதான் ஒன்றாம் பாவகம். ஓகேங்களா? ஒன்றாம் ராசி. ஓகேங்களா? அதான் லக்கணம். அதில் 1 2 3 4 நீங்கள் எண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் மித லக்கணம் மித ராசிக்காக பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. மித லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் 100% உங்களுக்கு இருந்து சிறப்பாக உங்களுக்கு பலன் ஒத்து வரும். நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். லக்கண பாவக ரீதியாக சிறப்பாக பலன் உங்களுக்கு ஒத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இது வந்து எத்தனை ஆண்டு காலம் இந்த புத்தி இந்த தசா புத்தி உங்களுக்கு நடக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 10 மாதமும் 6 நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது ராகு திசையில், ஓகேங்களா, 8 கூடியன் 9 கூடியன் சனி புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்து எண்ணி வர ஒன்றாம் பாவமான மிதுன லக்கணத்தை என்ன ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும்.
புனர்பூசம் 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மிருகசீரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 8 கூட 9 கூடிய சனீஸ்வர பகவான் பயணித்து என்ன பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த இடத்துல என்னென்ன சம்மந்தப்படுத்துங்க? 1 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 1 சம்மந்தப்பட்டு 6 11 சம்மந்தப்பட்டு அதாவது 8 9 பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீண் செலவீனம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி காலகட்டங்களில் இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய் மாமனுக்கு உண்டான செலவு, வளர்ப்பு தாய்க்கு உண்டான செலவு, நம்ம வேலை ஆட்களுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு இது இப்போ ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா சனி திசை 8 9 9 9 கூடிய புத்தி நடக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு எப்பயுமே நம்ம உஷாராக பயணிக்கணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றங்கள் வருங்க. அப்போ ஏமாற்றம் வருமானம் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஜாமீன் போடுறதோ, யாருக்கு வந்து வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கும் இது பண்ணுறதோ நம்ம இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? மெயினாக பார்த்து இந்த காலகட்டங்களில் நம்ம மூத்த சகோதரியும் சரி, நம்ம தாயாட்டும் சரி, தூரத்து பயணமும் சரி, ஊர் டு ஊர் பயணிக்கிறதும் சரி, அங்கே போய் பிழப்ப தேடி போகிறதும் சரி, ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. இப்போ ராகு போல் சனி, சனி போல் ராகும்பாங்க. ஓகேங்களா? இப்போ அது ஓகே, அது நான் நட்பு வீட்டில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது சாரம் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி 11 கோடி பகை தானே. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையர்கிட்ட தேவையில்லாத வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வரும், இல்லை அவங்களுக்கு தேவையான தேவையற்ற செலவுகள் வரும், இல்லை ஊர் பொதுமக்கள் ஊர் பெரிய பெரிய மனுஷன் இருக்கிற ஆளுங்கிட்ட நம்ம ஒரு வாக்குவாதங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம பார்த்து உஷார சூதானம் வரும்போது நல்லதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, சுருக்கமாக சொல்லிக்கலாம். சரி ரைட்டுங்க. இன்னும் அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குது? திருவாதிரை சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ திருவாதிரை சாரத்தில் இப்போ இந்த திசையோட நாதனுடைய சாரத்துலேயே இருக்கிறார். அப்போ திருவாதிரை யாருதுங்க? ராகுவோட சாரம் இல்லைங்களா? அப்போ ராகுவோட சாரத்தில் இவர் நம்ம உங்களோட புத்திநாதன் 8 கோடி 9 கோடி இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 1ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு அது மேலே 8 9 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது தூரத்து பயணம் கட்டாயம் அமையுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் தூரத்து பயணத்தில் ரயிலில் போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு சம்திங் நம்ம ஏதாவது பண்ணுறது, ஓகேங்களா? கட்டாயம் ஊர் விட்டு ஊர் போகிறது, மறைஞ்சிருந்து வேலை பார்க்குறது, ஓகேங்களா? இரவு நேரம் பயணிக்கிறது, ரயிலில் பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம நடக்குமான்னு கேட்டால் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம், ஊர் பெரிய மனுஷன் இருப்பாங்க. அந்த ஊர் பெரிய மனுஷன் இருக்கிறவங்களும் இப்போ பழக்க வழக்கம் எப்படி நம்ம அவங்க சின்ன சின்ன கோல்மால் பண்ணுறவங்களாவும் ஊரை ஏமாத்துறவங்களாவும் இருப்பாங்க. அவங்க தான் நம்ம காலகட்டங்கள் நம்மளுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துவாங்க, ஒரு நட்பு ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அதர் கேஸ்ட்காரர் கூட பழகுறது, நம்மளோட தாழ்த்தப்பட்டவங்கள்ட்ட பழகுறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கணும்னா கண்டிப்பாக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது காம திரிகோணம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வயதில் மூத்தவங்க, நம்மளோட அதர் கேஸ்ட் ஜாதிக்காரங்களாம் நம்ம பெண் ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், இந்த மாதிரி மாற்றி பழவி நம்ம கூட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி கொஞ்சம் புள்ளி வச்சுருவாங்க. அது உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு தம்பதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடக்கடி கொடுப்பாங்க, நண்பர்களோட சின்ன சின்ன முடக்கடி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை சனி பார்ப்பார் இல்லைங்களா? ராகு சாதன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலத்துக்கு உண்டான ஒரு தாமதத்தை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தாமதம் கொடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா அது ராகோட சாதகம் பார்த்தீங்கன்னாக்கா தாமதத்தோட காலத்து வேகத்தையும் கொடுப்பாங்க. அப்போ அது வந்து ஆசை அதிகம் உண்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ அது எந்த மாதிரி ஆசையாக இருக்கும்? தொழில் சம்மந்தப்பட்ட ஆசை, இந்த சீட்டாட்டம் சூதாட்டம், இது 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 உழைப்பே இல்லாமல் நம்ம பண்ணுறது, இந்த மாதிரி பாயிண்ட்டை இப்போ அதிகம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த அடுத்து போகலாம். அடுத்த சாரம் என்ன இருக்குது? புனர்பூசம் இருக்குது இல்லைங்களா? அப்போ புனர்பூச சாரத்தில் உங்களுடைய புத்திநாத 8 கூட 9 சனி சொல்லுவாங்க, எப்படி பயணிச்சு எப்படி பலன் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ என்னென்ன சம்மந்தப்படுத்துங்க இந்த இடத்துல? 1 சம்மந்தப்படுறாங்க, 7 10 சம்மந்தப்பட்டு அது மாதிரி 8 9 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன சண்டைகள் வருங்க. ஓகேங்களா? அப்போ சிலர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணி விட்ருங்க. அவங்க சில வித சந்தேகத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? நீயா நானாங்கிற போட்டி ஏற்படும். ஓகேங்களா? இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தொழில் பண்ணுற அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வியாபார தொழில், அப்போ ஊர் விட்டு ஊர் போய் பண்ணுற தொழில், இதெல்லாம் நம்ம அமையமான தூரத்து பயணம், ஒரு பெரிய மனுஷனோட இணைஞ்சு பண்ணுறது. ஓகேங்களா? மதிப்புத்தக்க ஆள் கூட பண்ணுறது, அந்த மதிப்புத்தக்க ஆள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாதகம் அமையிறது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, எவ்வளோ சொல்லிட்டு போனால் நீங்கள் பயணிச்சு பண்ணி சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.